அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் நின்று தான் கொடுக்கும் பலன் மற்றும் பரிகாரங்களை MM சிஸ்டம் முறையில் பேச திருச்சியிலிருந்து வந்திருக்கும் ஜோதிட கலையரசி திருமதி விஜயலட்சுமி அம்மாவை அன்புடன் பேச அழைக்கிறேன். விஜயலட்சுமி அம்மா பிபிடி.
குருவாழ்க, குருவே துணை. எனது குருநாதராகிய அனைத்து குருமார்களுக்கும் எனது உரை சமர்ப்பணம். அதாவது இந்த ஜோதிட அஷ்டலட்சுமி திருவிழாவுக்கு என்னை அழைச்சி எம்எம் சிஸ்டத்தின் வாயிலாக நீங்கள் பேசுங்க, உங்கள் கருத்தை சொல்லுங்கன்னு சொல்லி அழைச்ச முரளி முகுந்தன் ஐயாவுக்கு, என் குருநாதராகிய முரளி முகுந்தன் ஐயாவுக்கு என் முதற்கண் வணக்கம், நன்றியையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்திருக்க அனைத்து பேருமே ஜோதிடர்கள் தான். நீங்கள் அமர்ந்திருக்கிற அனைவருமே ஜோதிடர்கள் தான். ஒரு சிலருக்கு மட்டும் மேடையேற வாய்ப்பு இருக்குது, நீங்கள் கீழே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். இந்த பிரபஞ்சம் மனசு வச்சா நாளைக்கு எல்லாருமே உச்சாணி கும்பத்தில் வந்து நிற்க வைக்கும். கேது பகவானை பற்றி எனது சிறிய சிற்றுரையை நான் பேசிக்கிறேன். விநாயக பெருமானுக்கு என் முதற்கண் வணக்கம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டடையும் பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே. 9 நவகிரகருக்கும் முதன்மையானவன் விநாயகனாக இருந்தாலும் அந்த நவகிரகத்தெல்லாம் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்க சிவனே முதன்மையானவன். சிவனுடைய பாதம் தொட்டு கேதுவை பற்றி நான் பேச வந்திருக்கேன். நம்ம 27 நட்சத்திரம் நாம் வடிவமைச்சு வச்சிருக்காங்க முன்னோர்கள். ஆனால் அந்த 27 நட்சத்திரத்தில் முதல்ல தொடங்குற நட்சத்திரம் கேது தான், முடிக்கிற நட்சத்திரம் புதன். அப்போ இந்த உலகமே கேதுவுல ஆரம்பித்து புதன்குள்ள முடியுது. கேதுங்கிற ஞானத்தை கொடுத்து கடைசியில் அறிவுங்கிற ஞானத்தோட தெளிவு பெற்று உன்னுடைய வாழ்க்கையோட எல்லையை கடந்து முடிக்கிற ஒரு பேரின்ப ஆற்றலை இந்த பிரபஞ்சம் கொடுக்குதுன்னா ஃபஸ்ட்டு கேது, முடிவு புதன். ஸோ கேதுவோடைய நட்சத்திரத்தை ஒவ்வொரு நட்சத்திரமும் எல்லாம் 27 நட்சத்திரத்துலையுமே எல்லா கிரகமும் நிற்கிறது இல்லை. அப்போ எம்எம் சிஸ்டத்தில் எல்லாரும் ஒரு ஒரு சிஸ்டம் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் ஜோதிடத்தில் ஒரு எளிமையான முறையில் ஒருத்தர் பலன் சொல்ல முடியுமானா அதுக்கு எம்எம்எம் சிஸ்டம் சாத்தியம். அந்த சிஸ்டத்தை கண்டுபிடிச்சி இதன்படி நீங்கள் பலன் சொல்லுங்கன்னு சொல்லி அவருடைய வகுப்பில் படித்த சிறிய சிற்றுரைகளை இந்த சபையில் நான் அந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக சமர்ப்பணம் பண்ணுறேன். இப்போ கேது வந்து அஸ்வினி, மகம், மூலம் அப்படிங்கிற 3 நட்சத்திரத்தில் கேது இருக்கார். அப்போ அஸ்வினிங்கிறவர் யாரு? கேதுவுடைய முதல் நட்சத்திரம். ஒரு தாய் வந்து தான் வயிற்றுல கருவை சுமக்கிறதுக்கு காரணமே அஸ்வினிங்கிற கேது தான். அப்ப தாய்ங்கிறவங்க கேது தானே. தகப்பனை ராகுன்னு சொன்னா தாயை கேதுன்னு சொல்லுவோம். அப்ப தாய் வந்து ஒரு வயிற்றுல குழந்தைய சிருஷ்டிக்கணும்னா அதுக்கு கேது பகவானுடைய ஆசீர்வாதம் முழுசா வேணும். அப்ப எம்எம் சிஸ்டத்துல ஒவ்வொரு நட்சத்திரமும் டிக்கு வாங்கியிருக்கான்னு பார்க்கணும். அப்ப வந்து சூரியன் வந்து எம்எம் சிஸ்டத்தின் வாயிலா நான் அஸ்வினியில நிற்கிறாருன்னு வச்சுக்கோ. அப்ப கேது வந்து அஸ்வினியில நிற்கிறாருன்னா அவருடைய அந்த ஜாதக பலன் நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அஸ்வினியில கேது நின்றா, அஸ்வினினா முதன்மையான நட்சத்திரம். அப்போ அவர் எதிலுமே முதன்மையா விளங்குவார், எதை செஞ்சாலும் முதன்மையா இருப்பார். அப்போ முன்னோர்களோட கர்மாவை வாங்கி உள்வாங்கி தான் அந்த ஜாதகர் பிறந்திருப்பாரு. எதை செஞ்சாலும் ஒரு வேகம் இருக்கும், அதுல ஒரு மிடுக்கு இருக்கும். அவர் செய்யறத துரிதமாக கரெக்டாக செய்வார். அஸ்வினி நட்சத்திரத்தில் சூரியன் நின்றா அவங்களுடைய பேச்சாற்றலும் நல்லா இருக்கும், அவங்க செய்கிற செயல்பாடும் நல்லா இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் கிரகம் நிற்கிது, சூரிய பகவான் நிற்கிறாங்கன்னா முன்னோர்களுடைய பூர்வீக சொத்து கண்டிப்பாக கிடைக்கும். அதை முன்னோர்களுடைய பூர்வீக சொத்துங்கிறத விட பாட்டி சொத்து, அநாத சொத்து ஏதையாவது ஒன்று அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு கொடுத்துரும். கேதுனா யாரு? அஸ்வினினார் குதிரை. குதிரை எவ்வளோ வேகமாக ஓடும். அப்போ சூரியனே ஒரு பெரிய பலசாலி. 9 நவகிரகமும் சூரியனை சுற்றி தான் சுழலுது. அப்போ சூரியனுடைய காரகத்தை உள்வாங்கி அந்த அஸ்வினி நட்சத்திரத்துடைய செயல்பாடு இருக்கும். இப்போ கேது சாரத்தில் சூரியன் நின்றார்னா அவர் யாரை வழிபடலாம்? கேதுனா விநாயகர் எடுத்துக்கலாம், சூரியன். சூரியன் யார்? ஆத்மகாரகன். அப்போ அந்த மாதிரி ஒரு இருக்கிறவங்க நரசிம்மர், ஒளிப்பருந்திய தோற்றமுடையவர் யாருன்னா அவர் நரசிம்மர். நரசிம்மருடைய வழிபாடை பண்ணுங்க. அவங்க செயல்பாடு தவறாக இருந்ததுன்னா நிச்சயமாக அவர் கட்டுப்படுத்தி கொடுப்பாரு. இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில், அதாவது இப்போ கேது வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறார். கேது அவர் சந்திரன் வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதுவே அஸ்வினிலேயோ மகத்திலேயோ மூலத்திலே நிற்கிறாருன்னா அவருடைய மனசு ஒரு கட்டுப்பாடுல இருக்காது, எதுலேயுமே ஒரு சஞ்சலம் பட்டுக்கிட்டே இருப்பார். இது நடக்குமா நடக்காதா, அதாவது வளர்பிறையில் பாதி நாள் தேய்பிறையில் பாதி நாள் மாதிரி அவருடைய எண்ணங்கள் தாறுமாறா ஒரு நிலையான மனநிலையில நிற்காது. அப்போ அந்த மாதிரி நட்சத்திரத்தில் கேது பகவான் வந்து நின்று சந்திரன் வந்து இயக்குறார் அப்படின்னா, இப்போ சந்திரன் வந்து கேதுவோடைய நட்சத்திரம் நிற்கிது அப்படின்னா அவங்க என்ன செய்யலாம்? கொள்ளு பரிகாரமாக என்ன எடுத்துக்கலாம்னா அரிசி கொள்ளு சாதத்தை நீங்கள் என்ன செய்யலாம், அவங்களுக்கு ஏழைகளுக்கு முடிஞ்சவர்களுக்கு நீங்கள் பரிகாரமாக ஏதாவது ஒரு உணவுகளை தானம் பண்ணுங்க. இப்படி பண்ணிட்டு இருந்தா உங்களுடைய கேதுவோடைய பாதிப்பு குறையும். இப்போ அதுவே அஸ்வினி அது கேதுவுடைய நட்சத்திரத்தில் உங்களுக்கு புதன் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ கேதுவுடைய நட்சத்திரம் புதன் நின்னா மிகுந்த தெளிவான அறிவாற்றல், நல்ல மதிநுட்பமான சிந்தனைகள் அவருக்கு இருக்கும். அப்போ அவங்க எதை செஞ்சாலும் ஒரு கால்குலேட்டிவ் மைண்டாகவே இருப்பாங்க. இப்போ பொதுவாகவே கடைக்கு போகிறாங்க, ஒரு ஜாமான் வாங்கணும், எதாவது பர்ச்சேஸ் பண்ணணும்னா உடனே அவங்க என்ன நினைப்பாங்க, ஒரு கால்குலேட்டிவ் பண்ணிடுவாங்க, இதன்படி தான் நம்ம பண்ணணும், இவ்வளோக்குள்ளே தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும். அப்போது சந்திரன் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் நின்றாரு அப்படின்னா அவங்க யாரை வணங்கலாம்னா சமயபுரத்து மாரியம்மனை வணங்கலாம். ஏன்னா அவங்க முகமாரிய தெய்வம் தானே மாரியம்மாள். அடுத்தது அஸ்வினி கேதுவுடைய நட்சத்திரத்தில் உங்களுக்கு குரு பகவான் நிற்கிறான்னா அவங்க மிகப்பெரிய தீர்க்க தரிசி, அவங்க சொல்லு பலிக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க சொன்னாங்கன்னா அந்த வாக்கு பலிக்கும். அவங்க மிகுந்த குரு பக்திமானா தெளிந்த ஞானம் உள்ளவங்களா மதிநுட்பம் நிறைந்தவங்களா இருப்பாங்க. அப்போ அவங்க ஜீவ சமாதியை நோக்கி அவங்க வழிபாடு பண்ணாங்கன்னா கேதுவுடைய தாக்கம் குறையும். அப்போ கேதுவுடைய நட்சத்திரமான ஏதாவது 3 நட்சத்திரத்தில் சனி பகவான் நிற்கிறான்னு வச்சுக்கோ, மிகப்பெரிய பலம். அப்போ அவங்க உண்மையாலுமே ரொம்ப பலசாலி, மதிநுட்பம் நிறைஞ்சவங்களா இருப்பாங்க, ஆன்மீகத்தில் பற்றா இருப்பாங்க, எதுலேயுமே ஒரு கொள்கை பிடிப்போடு இருப்பாங்க. அதுவே கேதுவாடி நட்சத்திரத்தில் ராகு நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ராகுனா யாரு? பிரம்மாண்டம். ஆனால் கேது சுருக்கி கொடுப்பாரு. தவறு மட்டும் பண்ணீங்கன்னா, சட்டத்துக்கு புறமான செயல்கள் பண்ணீங்கன்னா நிச்சயமாக மாட்டிக்குவீங்க. அந்த மாதிரி உள்ளவங்க சரபேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லா இருக்கும். இதுவே கேதுவோடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் நின்னா யார்? அவர் சிகப்பு பிங்களக்காரகன். அப்போது அவங்க என்ன செய்வாங்க? ரொம்ப பலம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க, ரொம்ப தைரியசாலியாக இருப்பாங்க. யாராவது சண்டைனா பேச மாட்டாங்க, எடுத்தோட்டி கை நீட்டி அடிச்சிருவாங்க, யோசிப்பாங்க, ரொம்ப மதிநுட்பமாக யோசிப்பாங்க. ஒரு சண்டை போர்க்களத்தில் நின்னாங்கன்னா அவங்க மேலே அவங்கள எப்படி தாக்கலாம், என்ன நுட்பத்தில் தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து எடுப்பாங்க. அப்போ செவ்வாய் பகவான் அஸ்வினி கேதுவோடைய நட்சத்திரத்தில் நிற்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன செய்யலாம்? பழனி ஆண்டவரை முருகனை வழிபாடு பண்ணால் அவங்களுடைய பிரச்சனைகள் குறையும். புரியுதுங்களா? இத்தோட எனது சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கேதுவின் நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் பலன் மற்றும் பரிகாரங்களை திருச்சியிலிருந்து வந்த விஜயலட்சுமி அம்மா அவர்கள் அள்ளி தெளித்து விட்டார்கள். அதைத் தொடர்ந்து ஐயா அவர்கள் சிறு பட்டங்களை வழங்க இருப்பதால் அதன் பிறகு எம்எம் சிஸ்டர் பேச்சாளர்களுடைய பேச்சு தொடரும்.
AV Kanakambal, AV Kanakambal madam. Marudhamalai Guruji ஐயா அவர்கள். மைதிலி மேடம். ஆடியோ ஐயா, ஐயா சீல்டு சீல்டு எடுங்க. மாலை அப்படியே, மாலை அவங்களே போட்டிருக்காங்க.
நாங்கள் போடலைங்க ஐயா மாலை.
அப்படியே போங்க அப்படியே. ஐயா மணிமுறையை செய்யுங்க, வாங்க சீக்கிரம் வாங்க. நம்முடைய சிவசக்தி மேடம் அவர்களுடைய சேவையை பாராட்டி ஜோதிட கலைவாணி என்ற விருது எல்லாத்துக்கும் பொன்னாடை போத்தி விட்டுருங்க. வித்யா கார்த்திக் மேடம் கொடுத்து பொன்னாடை போட சொல்லிடுங்க. ரேவதி சங்கர் அவர்களுக்கு ஜோதிட கலையரசி என்ற விருதை கொடுக்கப்படுகிறது. ஜோதிட கலையரசி மேடம் எங்கே இருக்கிறீங்க? ரேவதி சங்கர் இந்தாங்க, இந்தாங்க சீல்டு வாங்கிட்டு போயிருங்க. அப்படியே நீங்கள் பொன்னாடை மட்டும் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுங்கய்யா. ஐயா இந்தாங்க அவங்களுக்கு. ஐயா அடுத்து சீல்டு எடுங்கய்யா. சீல்டு சீல்டு அல்ல அது இல்லைங்க. நீலா விஸ்வாதேவி அவர்களுக்கு ஜோதிட கலைவாணி இந்தாங்க. ஐயா எங்களுக்கு பொன்னாடை அப்படி பின்னாடி இருக்கவங்களை போட்டு அவங்கள்ட்ட கொடுங்க, அப்படியே போட்டுட்டுங்க.
அஞ்சுகம் கலைவாணி ஐயா அப்படியே போட்டு அப்படியே போட சொல்லிடுங்க. இது பிடிங்க, நீங்கள் மைக் பே பண்ணிங்க, நீங்கள் கொடுங்க. அதான் வேலைக்கு ஆகாது, டைம் ஆகி போயிடும். இந்த மேடம் நீங்கள் அப்படியே உள்ளே போயிருங்க. என்ன பேர் உங்கள் பேர் என்ன மேடம்? தனம் கொடுங்க. அப்படியே உள்ளே போயிருங்க மேடம். சுமதி மேடம் இந்தாங்க, அப்படியே சீல்டு வச்சுக்கோங்க. அஞ்சுகம் இந்தாங்க. மீனா விஸ்வாதேவி. ஆ ஓகே, நில்லுங்க ஐயா. யாருக்கு?